வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு செய்தி. அமெரிக்காவை சேர்ந்த 36 வயது பெண், அவர் வந்து ஒரு நர்ஸு உதவி அவர்கிட்ட அந்த அம்மாட்ட சொன்னாங்களாம். முதல் குழந்தை வந்து 2016 பிறந்த நேரம் அந்த அம்மா பேர் வந்து அலிசா உக்லெட்ரின்னு சொல்கிறாங்க. ஆண் குழந்தை. அந்த அம்மாவுக்கு தாய்ப்பால் வந்து குழந்தை கொடுத்தப்போ அதிகமாக இருக்க மாதிரி இருந்திருக்கும்னு வைங்களேன். அதனால் அந்த நர்ஸ் சொல்லியிருக்காங்க, நீங்கள் வந்து இந்த தாய்ப்பால் தானம் பண்ணலாம், தேவையான குழந்தைகளுக்கு அது பிரயோஜனமாக இருக்கும். அதுக்கப்புறம் பிறந்த குழந்தை நேரமும் கிட்டத்தட்ட 3 குழந்தைகள் பிறந்த எல்லா குழந்தையும் பிறந்த நேரமும் அந்த தன் குழந்தைக்கு போக தாய்ப்பாலை தானம் பண்ணுறதை செய்ய ஆரம்பிச்சிருந்துருக்கு. கிட்டத்தட்ட மொத்த கணக்கு 2600 லிட்டர் தாய்ப்பால் வந்து தானம் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ பெரிய மிகப்பெரிய தானம் அது. தெய்வத்தாயின்னு சொல்லணும். நம்ம வந்து பசுவை ஏன் தெய்வமாக வணங்குகிறோம்? பசும்பால் வந்து கிட்டத்தட்ட தாய்ப்பாலுக்கு ஈக்குவலானதுன்னு சொல்லுவாங்க. தாய்மார்களுக்கு குழந்தைகள் பால் கம்மியாக இருக்குன்னா அதை சப்ஸ்டியூட் பண்ணுறதுக்கு வந்து பசும்பால் கொடுக்கலாம்னு சொன்னால் தான் அதை தெய்வமாக சொல்கிறோம். ஒரு தாயே வந்து மற்ற குழந்தைகளுக்காக இதில் என்ன கணக்கு சொல்கிறாங்கன்னா, 1 லிட்டரு தாய்ப்பால் வந்து 11 குழந்தைக்கு பசியாற்றுமா. கிட்டத்தட்ட 3.5 லட்சம் பேர், 3.5 லட்சம் குழந்தைகளுக்கு வந்து இந்த அம்மா பசியாற்றிருக்காங்கன்னு நம்ம வச்சுக்கலாம். எவ்வளோ பெரிய மகத்தான தாய் அது. அது பெருமையோடு ஒரு பத்திரிகையில் வந்தது. அது உண்மையிலே பாராட்ட வேண்டிய விஷயம். ஏன்னா இதில் வந்து கவனிக்க வேண்டிய விஷயம், தாய்ப்பால் குடித்து வளரும் பிள்ளையினுடைய உடல் மற்றும் மன வளர்ச்சி, அறிவு வளர்ச்சி, புத்தி கூர்மை, இது எல்லாமே வந்து மிக சிறப்பாக இருக்கும். குழந்தைகள் போதுமான அளவுக்கு தாய்ப்பால் குடித்து வளர்ந்த குழந்தைகள். ஸோ அதனால் இந்த செய்தியை பார்க்கும்போது மனசு சந்தோஷமாக இருந்துச்சு. சரி, அதை நம் வியூவர்ஸ் நண்பர்களும் தெரிஞ்சுக்கலாமேன்னு சொல்லி இந்த செய்தி சொன்னேன். இந்த மாதிரி நிறைவோடு இருக்கும் தாய்மார்கள் தானம் செய்வது என்பது தானத்திலெல்லாம் சிறந்த தானம் இது என்று நாம் ஒத்துக்கொள்ள தான் வேண்டும், பாராட்ட வேண்டும். இப்போது கனடா பற்றிய செய்தி. கனடாவில் வந்து சமீபத்திய செய்தி, ஆஸ்திரேலியாவில் நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் ஒரு பேட்டி கொடுத்துனுக்கிறாரு. கனடாவுக்கு இந்தியாவுக்கு உள்ள பிரச்சனைக்கான காரணங்கள் அதுன்னு சொல்லி. அதில் அங்கே உள்ள காலிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு வந்து கனடா வளர்த்து விடுது, அதாவது அவங்கள தடுப்பது இல்லை அப்படிங்கிற மாதிரி சில குற்றச்சாட்டுகள்லாம் அவர் வச்சு ஒரு 3 பாயிண்ட் சொல்லியிருக்காரு. அதை வந்து ஆஸ்திரேலியா டைம்ஸ் வந்து வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க, வைரலாக இருந்திருக்கு. கனடாவில் அதை உடனே பேன் பண்ணிட்டாங்க. அதாவது யார், கனடா வந்து பேச்சு உலகம் பூரா இவங்க பேச்சு சுதந்திரத்தை வளர்க்குறவங்க. சரி, இந்த மாதிரி ஒரு நம் நாட்டுக்கு விரோதமாக செய்கிறவங்களெல்லாம் பேச்சு சுதந்திரம்னு சொல்லி இவன் இந்த ட்ரூடோங்கிற திருடன் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தான். அவன் அந்த மனிதனே அவன் வந்து கனடாவுடைய பிரதம மந்திரி. இந்தியாவில் விவசாயிகள் போராட்டம் நடக்கும்போது அதையும் சப்போர்ட் பண்ணி விவசாயிகளுடைய கோரிக்கைகளை இந்திய அரசு பரிசீலிக்க வேண்டும் அப்படி இப்படின்னு சொல்லி அவங்களுடைய உரிமை இது போராடுறதுங்கிற மாதிரி இந்த ஆள் அங்கே உட்காந்துக்கிட்டு இந்தியாவில் நடக்கிறத பற்றிய பிரச்சனை பற்றி அர்த்தமே இல்லாமல் அடுத்த நாட்டு விஷயத்தில், அதை பக்கத்து வீட்டு விஷயத்தில் மூக்க நுழைக்கிறது, இது அடுத்த வீட்டு விஷயத்தில் மூக்க நுழைக்கிற வேலையை இந்த மனிதன் செய்கிறான். இப்போ அவன் நாட்டில் அவங்களுடைய அரசாங்கத்து தவறுகளை சொல்லி நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் பேசுனது ஆஸ்திரேலியா டைம்ஸுங்கிற பத்திரிகை மூலம் வீடியோ நியூஸ் வந்த உடனே அதை இந்த அரசாங்கம், கனடாவினுடைய அரசாங்கம் வந்து தடை பண்ணி தான். இவங்க வேஷமெல்லாம் இவ்வளோ தான். தன் குறைகளை சொல்லி ஒரு இது வருதுன்னா அதை தடை பண்ணுறவங்க மற்றவங்களுடைய வந்து வீட்டுக்குள்ளே மூக்க நுழைக்கிறதும் அவங்களுக்கு பேச்சு உரிமை இருக்குது, மண்ணாங்கட்டி உரிமை. இவனுக்கு தடுக்க வரையில் வந்து இந்த இது தெரியலையாமா. இப்போ அவங்க நாட்டு குறைகளை சொல்லும்போது அது இவன் பேச்சு உரிமை தெரில, உண்மையை தான் சொல்கிறாங்க, இல்லாத ஒன்று சொல்லலை. இந்த மாதிரி ரெட்டை வேஷம் போடுற வேலையை பண்ணுறது ஜஸ்டின் ட்ரூடோ அப்படிங்கிற அங்கேயும் பரம்பரை ஆட்சி. அவள் அப்பா வந்து 80களில் பிரதம மந்திரியாக இருந்ததாக செய்திகள் சொல்லுது. அப்போ தான் கனிஷ்கா ஏர்லைன்ஸ்ன்னு சொல்லி நம்ம ஏர் இண்டியா விமானத்தை குண்டு வச்சு காலிஸ்தான் தீவிரவாதிகள் மிகப்பெரிய விபத்து ஏற்பட்டது. எல்லோரும் இறந்து போயிட்டாங்க. 300 பேருக்கு மேலே இறந்து போயிட்டாங்க. 360 பேர் நினைக்கிறேன், எல்லாருமே இறந்து போயிட்டாங்க. அதில் ப்ரொஃபஸர் நாயுடாமான்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானி நம்ம நாட்டில், லெதர் ரிலேட்டட் இதில் வந்து அவர் டாப் விஞ்ஞானின்னு சொல்லுவாங்க, அது இருந்தார். நிறைய கனேடியன்ஸ் அண்ட் பிரிட்டிஷ் எல்லாம் அதில் இருந்தாங்க. எல்லாருமே செத்து போயிட்டாங்க. அப்போ இந்திரா காந்தி அம்மையார் வந்து அங்கே இது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி நெருக்கடி கொடுத்தாங்கன்னா செய்தி வரும். அப்போவுமே இவன் வந்து கனடா பொறுத்தளவுக்கு நம்ம அதில் கவனிக்க வேண்டிய என்ன விஷயம்னா, நம் நாட்டு அளவுக்கு ஜனத்தொகை அதிகம் கிடையாது. ஸோ இங்கேருந்து போன சீக்கியர்கள் அவங்க குரூப்பே வந்து ஒரு சாலிட் ஓட் பேங்க். நம்ம நாட்டில் எப்படி மைனாரிட்டி ஓட் பேங்க்னு நம்ம சொல்கிறோமோ அதே மாதிரி சீக்கியர்களுடைய ஓட் பேங்க் அது சும்மா ஒரு 5000 10,000ங்கிறது வெற்றியை நிர்ணயிக்கிற மாதிரி இருக்கிறதுனால இவங்களை முக்கியத்துவம் கொடுத்து இவங்களை ஏற்றி விட்டு இந்த மாதிரி மைனாரிட்டி மக்கள்னு சொல்லி அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம்னு சொல்லி அவங்களுடைய அதில் உள்ள ஒரு ஃப்ரிஞ்ச் எலிமெண்ட்ஸ் கொஞ்சம் பேர் வந்து இந்த காலிஸ்தான் பண்ணுறதெல்லாம் வந்து பெருசாக கண்டுக்காமல் இந்த சேட்டையை பண்ணிட்டு இருக்காங்க அந்த ஆள். ஏன்னா அந்த ஓட்டு கிடைக்கிறத வச்சு அவன் இது வரைக்கும் ஜெயிச்சது. இப்போ வரப்போகிற தேர்தலில் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறது அந்த நாட்டினுடைய கருத்து கணிப்பு. இந்த மாதிரி அரசியல்வாதிகள் நம்ம நாட்டை பொறுத்தளவுக்கு இங்கே தமிழ்நாட்டில் கருணாநிதி அரசியல் எடுத்துக்கலாம், மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட். இந்திய அளவில் காங்கிரஸ் எடுத்துக்கலாம், மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட். சம்பந்தம் இல்லாமல் அடுத்த விஷயத்தில் பழி போடுவது, விஷயத்தை விட்டு மாற்றி அமைப்பதுன்னா அதையும் நாம் வந்து கருணாநிதி உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா 2G ஊழலை பற்றி கேட்டால் அவர் தலித் என்பதுதான் என் பதில்னு சொல்லி இவர் சொன்னவர். ஸோ விஷயம் வந்து ஊழலை பற்றியது, இவர் ஜாதியை பற்றி பேசுகிறாரு. இந்த மாதிரி சம்பந்தம் இல்லாமல் உளர்றதுங்கிறது வந்து நம்ம தமிழ்நாட்டு அரசியலில் சாதாரணமாகி போச்சு. இதே வேலையை தான் ஜஸ்டின் ட்ரூடோ சொல்கிறார். நம்ம வந்து அதை வந்து கனடாவின் கருணாநிதினு அந்த ஆளை சொல்லலாம்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி செய்துக்கிட்டு இப்போது இங்கே கடைசியில் சமீபத்தில் வந்த சில செய்திகளில் வந்து கனடா அந்த நாட்டு ஜஸ்டின் ட்ரூடோவை கனடாவில் வாழும் ஒட்டுமொத்த சீக்கிய சமூகத்தினரும் இந்த காலிஸ்தான் ஆதரவாளர்கள் அல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கனடாவில் காலிஸ்தான் ஆதரவாளர்கள் இருக்கிறாங்க கொஞ்சம் பேர், ஆனால் எல்லா சீக்கியரும் இந்தியாவை அப்படி சொல்லலையே. காலிஸ்தான் ஆதரவாளர்கள் யார் இருக்காங்களோ அவங்கள ஒடுக்க அவங்க மேலே நடவடிக்கை எடுன்னு தான் சொல்கிறோம். இங்கேருந்து இன்னொரு நாட்டை துண்டாட வேண்டும் என்று துடித்து கொண்டிருப்பவர்களை அது வந்து பிரிவினைவாதம், அது மிரட்டுறது. அதாவது அதில் ரொம்ப பாலிஷாக நாங்கள் தான் குண்டு போட்டோம்னு சொல்லாமல் விமானத்தில் பறக்காதீர்கள், இந்திய ஏர் இந்தியா விமானத்தில் ட்ராவல் பண்ணாதீங்கலாம் சொல்லி மறைமுக மிரட்டல் விடுறது. அவங்க வந்து நேரடியாக நாங்கள் குண்டு வைப்போம்னு சொன்னால் அவங்க சட்டம் வருமா, அதனால் அதை அப்படி மறைமுகமாக மிரட்டுறாங்கிற மாதிரி தகவல் வரும். அந்த மாதிரி நீ எப்படி சொல்லலாம்னு கேட்டாலும் அது கரெக்டாக இருக்கும். ரெட்டை வேஷம் போடுறது. ஸோ என்ன சொல்ல வரேன்னா, கனடாவில் காலிஸ்தான் ஆதரவாளர்கள் இருக்கிறாங்க, பட் அவங்க எல்லா சீக்கியர்களும் காலிஸ்தான் ஆதரவாளர்கள் இல்லை. அது எங்களுக்கும் தெரியும், நம்ம நாட்டில் உள்ள மக்கள் எல்லோருக்கும் தெரியும், எல்லா சீக்கியர்களும் காலிஸ்தான் ஆதரவாளர்கள் அல்ல. எந்த ஒரு குரூப்லேயுமே வந்து இப்போ காலிஸ்தான் ஆதரவுன்னு சொன்னால் சீக்கியர்கள் ஒரு சின்ன பிரிவாக தான் இருக்கும், மிக குறைந்த. அவங்க அட்டுழியம் தான் அதிகமாக இருக்குது. அதைத்தான் நாமும் சொல்கிறோம். இது என்னமோ பெரிய ஒரு புதுசாக கண்டுபிடிச்ச மாதிரி சீக்கிய சமூகத்தினர் எல்லோரும் அவர்கள் பிரதிநிதிகள் அல்லன்னு சொல்லி ஒரு புத்திசாலித்தனமாக பேசுகிற மாதிரி ஒரு அறிக்கை விட்டுருக்கிறாரு. இந்த அறிக்கையின் மூலம் இந்த மனிதன் சொல்ல வருவது காலிஸ்தான் ஆதரவாளர்கள், காலிஸ்தான் தீவிரவாதிகள் அங்கே இருக்கின்றனர் என்பதை ஒப்புக்கொண்டார் என்பதுதான். அதுக்கு நடவடிக்கை என்னங்கிறது தான் இந்தியாவுடைய கேள்வி. இந்த நிஜார் கொலை அது இதுன்னு எல்லா பிரச்சனைகள்லையுமே வந்து இந்தியா வளர்றது அவனுக்கு கடுப்பாக இருக்கலாம், ஒருவேளை அந்த மாதிரி இருக்கான்னு எனக்கு சந்தேகம் இருக்குது. பட் அந்த நாட்டு செய்திகளை பார்க்கும்போது ஓட்டுக்காக ஒரு 5000 10,000 ஓட்டுக்காக இந்த காலிஸ்தான் தீவிரவாதிகள் சேட்டைகளை வந்து மறைமுகமாக சப்போர்ட் பண்ண, நேரடியாக சப்போர்ட் பண்ணால் தீவிரவாத சப்போர்ட் பண்ண மாதிரி ஆகும். அந்த மாதிரி அவங்க மேலே எந்த நடவடிக்கை எடுக்காமல் வேஷம் போட்டுக்கிட்டு இந்த வேலையை வந்து இவர் கருணாநிதி இங்கே வந்து விடுதலை புலிகளை செஞ்சுக்கிட்டு இருந்தார்.
அந்த பக்கம் இலங்கை தீவிரவாதிகளுக்கு செஞ்சுக்கிட்டு இருந்தார். இவருக்கு போட்டி போட்டு தான் எம்ஜிஆர் அவங்க போய் பணம் கொடுத்தது. அந்த மாதிரி வேலைலாம் நடந்தது. இந்த பிரிவினைவாதத்திற்கு நாம் அதை எதிர்க்கிறோம். நம்ம அதனால் நம்ம வந்து கனேடியன் பிரதம மந்திரி வந்து கடுமையாக கண்டிப்பதற்கு நமக்கு உரிமை உண்டு. நம்ம வந்து இலங்கை தமிழர்களை காக்க வேண்டும் என்பது வேறு, அதற்காக தீவிரவாதத்தின் மூலம் துப்பாக்கியால் சுட்டு கொன்னுக்கிட்டு இருந்ததுங்கிறது வேறு. அதை ஒடுக்க வேண்டும் என்பது நம் கருத்து. அதனால் இங்கே தமிழ்நாட்டு அரசியல்ங்கிறது வந்து இலங்கை தமிழ் மக்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்ற சொல்லும் பொழுது தீவிரவாதத்தை வளர்ப்பதற்கு இவர்கள் உதவினார்கள் என்பதுதான் நமது குற்றச்சாட்டு. அதை இப்போ ஒடுக்கிட்டாங்க ஒரு வழியாக. நல்லதே நடந்துள்ளது. இவர்களுடைய உதவி இருந்தும் அந்த தீவிரவாதத்தை ஒடுக்க முடிந்தது என்பது நம்ம சந்தோஷப்பட வேண்டிய விஷயம். இந்த மாதிரி செயல்பாடுனால தான் ஜஸ்டின் ட்ரூடோ வந்து கனடாவின் கருணாநிதி நம்ம சொல்லலாம்ங்கிறேன் நான். வேறு ஒன்றும் கிடையாது. ஏன்னா அந்த மாதிரி தான் கிட்டத்தட்ட அவர் நடந்துக்கிறாரு. இப்போது அவங்க தூதரகத்தில் வந்து இந்திய தூதரகத்துக்கும் அவங்களுக்கும் பிரச்சனை நிறைய வர ஆரம்பிச்சு. ஏன்னா தூதரக அதிகாரிகள்லாம் வந்து வேவு பார்க்குறாங்க அப்படிங்கிற பிரச்சனை வந்தது. அவங்க மேலே குற்றச்சாட்டு ஆதாரம் இல்லாமல் வைக்கிறது, இப்படி நிறைய இஷ்யூஸ் மாற்றி மாற்றி வந்துக்கிட்டு இருந்தது. சமீபத்தில் ஒரு இந்து கோயிலில் கூட்டம் வச்சுருந்துருக்காங்க. அங்கே வந்து காலிஸ்தான் தீவிரவாதிகள் வந்து சண்டை போட்டதாகவும் அடிதடி தகராறு நடந்துருந்துருக்கு. அதுக்கப்புறம் போலீஸ்காரங்க வந்து காலிஸ்தான் ஆதரவாளர்களை விரட்டி அடிச்சு விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி செய்தி. அவர்களை கைது செய்து கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். இந்த மாதிரி செயல்களெல்லாம் செய்துவிட்டு இந்த 5 கண்கள் 5 ஐஸுங்கிறத பயன்படுத்திக்கிட்டு, அதாவது America, Canada, British, New Zealand, Australia, இவங்க வந்து உளவு ஸ்தாபனம் ஒருத்தருக்கு ஒருத்தர் 5 ஐஸ் அப்படின்னு சொல்லிட்டு 5 கண்கள் அப்படின்னு சொல்லி பண்ணுறாங்க. அந்த ஃபோரத்தையும் பயன்படுத்திக்கிட்டு இந்தியாவிற்கு எதிராக இந்த மனிதர் செயல்பட்டு கொண்டிருப்பது கண்டிக்க வேண்டிய விஷயம். அது வரும் தேர்தலில் இந்த மனிதர் தோற்பார் என்று செய்திகள் வருகின்றன. அவ்வாறு நடப்பது கனடாவிற்கே நல்லது. ஏனென்றால் இந்த ஓட்டுக்காக வெளிநாட்டிலேருந்து வந்து இருக்கிறவங்க அங்கே லோக்கலாக ஒரு நாட்டுக்கு போய் உட்காந்து அந்த நாட்டோட அனுசரித்து போயிருந்தால் அது வேறு விஷயம். அந்த நாட்டு குடியுரிமை வாங்கி போய் இருந்துட்டு அந்த நாட்டை அனுசரித்து போகிறது வேறு. இருந்துக்கிட்டு அழிச்சாட்டியம் பண்ணுறதுங்கிறது வந்து அந்த நாட்டோட அமைதியை கெடுப்பதற்கு. அதை இந்த மனிதர் செய்து கொண்டிருக்கிறார். ஜஸ்டின் ட்ரூடோ தோல்வியுறுவது கனடாவிற்கே நல்லது. அப்படி தோல்வியுற்றால் வரும் அரசாங்கம் நம்ம அரசாங்கத்தில் பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு என்பது நம் கருத்து. நல்லதே எதிர்பார்ப்போம். வரும் மற்ற விஷயங்கள் வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி.